அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் பாடல் எண் 27. இப்போ இந்த பாடலில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய பகை கிரகங்கள் எது எது அப்படிங்கிறத விளக்கியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். சொல் இரவிக்கு ஒரு பகை, சுக்கிரன் சனியோடு இருவர். சோமனுக்கு பகை இல்லை சொல்லவும் எக்காலே. அல்லலூரும் செவ்வாய்க்கு பகை புந்தி ஒருவன், ஆனபுந்திக்கு உற்ற பகை அம்புலி என்றாகும். நல்ல வியாழந்தனக்கு புதன் வெள்ளி பகையாம். நாடிய சுக்கிரருக்கு இரவி நவில் திங்கள் பகையே. வல்லசனி தனக்கு இரவி திங்களுடன் செவ்வாய் மட்டுமே பகை என்று வழுத்துவர் என்னாலும் அப்படின்னு முடிக்கிறது ஜாதக அலங்காரம். சொல் இரவிக்கு ஒரு பகை. இரவி அப்படின்னு சொன்னால் சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு எந்தெந்த கிரகம் பகை என்று இங்கே கூறியபடி நீ சொல் அப்படிங்கிறத தொடங்குறது அந்த பாட்டு. சொல் இரவிக்கு ஒரு பகை, சுக்கிரன் சனியோடு இருவர். சூரிய பகவானுக்கு எந்தெந்த கிரகம் பகைன்னு சொன்னா சுக்கிரனும் சனியும் ஆகிய அந்த இரண்டு கிரகங்களும் அப்படின்னு தொடங்குது. சோமனுக்கு பகை இல்லை சொல்லவும் எக்காலே. சோமன் சொன்னா சந்திர பகவான். சந்திர பகவானுக்கு இந்த நவக்கிரகங்கள்ல எந்த கிரகமும் பகை இல்லை, அதை எந்த காலமும் துணிந்து சொல்லலாம் அப்படின்னு நமக்கு ஜாதக அலங்காரம் துணிவு ஊட்டுது. அல்லலூரும் செவ்வாய்க்கு பகை புந்தி ஒருவன்கிற போது இந்த புதன் என்கிற இந்த பகை கிரகத்தினால அல்லலூரும் செவ்வாய், செவ்வாய்க்கு ஏகப்பட்ட பாதிப்புகள் உண்டாகும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் செவ்வாயும் புதனும் சேர்ந்து இருந்தால் அந்த செவ்வாய் பலம் இழந்து தீய பலன்களை தரும். ஜெய் புதன் இருவர் ஒன்றாய் சேர்ந்தவர் ஏழில் என்றால் காய்தலாம் தகப்பனோடு கலகம் என்னாலும் சண்டை. அப்பனுக்கும் மகனுக்கும் ஆகாத பெரிய பிரச்சனைகளை உண்டாகும். செவ்வாய் கிரகமானது தன்னுடைய பகை கிரகமான புதனோட சேர்ந்து எந்த ஒரு ஜாதகத்திலையும் ஒரே ராசி கட்டத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த செவ்வாய் தன்னுடைய காரகத்துவங்களை எல்லாம் இழந்து அந்த புதனுடைய ஆதிபத்தியத்துக்கு தகுந்த பலன்களை, அதிலும் குறிப்பாக கெடுதலான பலன்களை ஜாதகனுக்கு வழங்கும். அனுபவத்தில் பார்க்கலாம். அதனால தான் அல்லலூரும் செவ்வாய் அப்படின்னு அலங்காரம் வர்ணிக்குது. அடுத்த வரியில ஆன புந்திக்கு உற்ற பகை அம்புலி என்றாகும். அம்புலின்னா சந்திர பகவான், புந்தின்னா புத பகவான். புத பகவானுக்கு எந்த கிரகம் பகை கிரகம்னு எடுக்கணும்னா அம்புலி என்று சொல்லக்கூடிய சந்திரனை எடுக்கணும் அப்படிங்கிறது ஜாதக அலங்காரம். அப்ப சந்திரனும் புதனும் சேர்ந்தால் சந்திரன் தன்னுடைய காரக ஆதிபத்தியங்களை, பாதிப்பான காரகத்துவங்களை ஜாதகனுக்கு வழங்கும். புத்தி பேதலிக்கிறது, மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, இந்த மாதிரி துன்பங்களை அந்த ஜாதகனுக்கு வழங்க பார்க்கும். சந்திரனும் புதனும் சேர்ந்தான். புதனுக்கு சந்திரன் பகை, சந்திரனுக்கு புதன் பகை இல்லை. இந்த பாடல்களை நீங்கள் உன்னிப்பாக கவனித்தால் இந்த உண்மை தெரியும்.
அதை இங்கே ஜாதக அலங்காரம் நமக்கு சுட்டி காட்டு. நல்ல வியாழந்தனுக்கு புதன் வெள்ளி பகை. நல்ல வியாழன், வியாழன் தான் இருக்கிற கிரகங்களில் சுப்ரீம் பவர் உள்ள கிரகம். எந்த ஒரு ஜாதகத்திலையும் எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை பலனிழக்க செய்வதிலே குரு பகவானுடைய வலிமை உதவும். அதனால தான் இங்கே குரு பகவானை, அதாவது வியாழ பகவானை சொல்லும்போது நல்ல வியாழன் அப்படிங்குது. அந்த மாதிரி நல்ல வியாழனுக்கு எதாவது பகைன்னு சொன்னால் புதனும் வெள்ளியும் பகை கிரகங்கள் அப்படின்னு சுட்டி காட்டு. நாடிய சுக்கிரனுக்கு இரவி. ஜாதகனுக்கு நன்மை விளையுமா, வீடு வாசல் கிடைக்குமா, வண்டி வாகனம் அமையுமா, ஆடம்பரமான வாழ்க்கை வசதிகளுக்கு யோகம் உள்ளதா, திருமணத்தில் இணை சேரக்கூடிய வாழ்க்கை துணைகள் நல்ல வளமானதா அமையுமா, இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம நாடி நாடி அறியணும்னு சொன்னால் அதுக்கு சுக்கிர பகவானைத்தான் நாம் தேடி பிடிச்சி தொழாகணும். அதனால தான் நாடிய சுக்கிரன். அதுக்கு எந்தெந்த கிரகம் பகை அப்படின்னு சொல்லும்போது இரவி நவில் திங்கள் பகையான். இரவின்னு சொன்னால் சூரியன், திங்கள்னா சந்திர பகவான். அப்போ சூரியனும் சந்திரனும் சுக்கிரனுக்கு பகை கிரகங்கள் அப்படின்னு இந்த வார்த்தையில நமக்கு புரிய வைக்கும் ஜாதக அலங்காரம். வல்ல சனி தனக்கு இரவி திங்கள். வல்ல சனி தனக்கு வலிமை வாய்ந்த சனி. ஒரு ஜாதகனுக்கு அவன் பூர்வ ஜென்மாக்களில் செய்திருக்கக்கூடிய கர்மாக்களின்படி கொடுக்கக்கூடிய நல்ல பலன் தீய பலன் எதையும் குறைவின்றி கொடுக்கக்கூடிய சனி வல்ல சனி, சனி பகவான். கலிபுருஷனே அவர்தான். இந்த கலியுகத்துக்கு அதிகாரியே அவர்தான். அதனால தான் சனி பகவானை சொல்லும்போது வல்ல சனி அப்படிங்கிறது ஜாதக அலங்காரம். இரவி திங்களுடன் செவ்வாய். இரவி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், திங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான், செவ்வாய், இந்த மூன்று கிரகங்களும் சனி பகவானுக்கு பகை கிரகங்கள் அப்படின்னு சுட்டிக்காட்டு. மட்டுமே பகை என்று வழுத்துவர் என்னாலும் இந்த மூன்று கிரகங்கள் மட்டும்தான் சனி பகவானுக்கு பகை கிரகங்கள் என்று சோதன சாஸ்திரங்களை வார்த்தளித்த ஞான வள்ளல்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு இந்த பாடல் நிறைவு பெறுது என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.